இந்த உலகத்துல மறுபடியும் உங்களுக்கு ஒரு தாயை வாங்க இயலாது. நீங்க எதையும் வாங்கலாம், ஒரு தாய் அவங்கள விலை கொடுத்து வாங்க இயலாது. எங்க ஏரியாவுல ஒரு முதியோர் இல்லத்துக்கு போன அந்த அம்மா கிறிஸ்டியன். அந்த அம்மாட்ட கேட்கிறேன், எங்கம்மா உங்க பிள்ளைகள்? அவங்க சொல்றாங்க ஆஸ்திரேலியாவுல. அவங்க புள்ளைய சொல்லல, என் பேரன் பேத்தி எல்லாம் ஆஸ்திரேலியாவுல தம்பி. சந்தோஷமா பேசுறாங்கன்னு நினைச்சேன். கொஞ்ச நேரம் பேசினா அந்த அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க. அவங்க கேட்கறாங்க, தம்பி எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா? ரொம்ப வயசு, கண்ணை பொத்த போற டைம் அவங்க. நான் கேட்டேன், என்னம்மா செய்யணும்? என் மகன் ஒரு வாட்டி பார்க்கணும், அவர் ஒரு தடவை முத்தம் கொடுக்கணும், கூட்டி வருவீங்களான்னு கேட்டாங்க. எனக்கு எப்படி இருந்துச்சு? அந்த அம்மா வறுமையானவங்க, கஷ்டப்பட்டு வளர்த்து அவரை பெரிய ஆளாக்கி ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டாங்க மூணு ஃபேமிலியோட. அவங்க ஃபேமிலியோட இருக்கிற இந்த ஒரு தாய் சீவி சிங்காரச்சி முத்தம் கொடுத்து அரவணைச்சு வளர்த்த ஒரு தாய் லாஸ்டா என் மகனை எக்கச்சக்கமா அவ சுத்தி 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 வந்த முத்தம் கொடுக்கணும், என் புள்ளையோட லாஸ்டா ஒரு வார்த்தை பேசணும்னு கேட்பது தப்பா? தப்பா? அதை கொடுக்காத மிருகமான அக்கௌண்டன்ட்ஸ், இன்ஜினியர்ஸ், இந்த உலக படிப்பவர்களை வைத்த வேடம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவ கெஞ்சி கேட்கிற, தம்பி எனக்கு ஒரே ஒரு வாட்டி என் மகனை பார்த்து, சின்னத்துல ஆயிரம் வாட்டி பார்த்து தூங்குற நேரம் அணையாட போட்டுட்டு ஒரு முத்தம் கொடுத்துட்டு என்ன செல்லமே என்று ஓடி வந்து பால் கொடுத்து ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு தடவை, பன்னெண்டரை மணிக்கு ஒரு தடவை, ஒரு மணிக்கு ஒரு தடவை, ரெண்டு மணிக்கு ஒரு தடவை அழ அழ கொடுத்த அந்த தாய், அவ வயிற்றுல இருந்து சுமந்து அவ்வளவு அன்பாக வளர்த்த தாய், கடைசியா என் மகனை பார்த்து ஒரு தடவை முத்தம் கொடுக்கணும்னு கேட்கிற நேரம் அந்த மகன் அந்த சபையில இல்லை என்று சொன்னா, அவர் வந்து பாக்குறதுக்கு ரெடி இல்லைன்னா நான் தான் லட்ச லட்சமா முதியோர் இல்லத்தை கட்டுறேன் என்று சொன்னா, இதுதான் ஐரோப்பா உருவாக்கிய வாழ்க்கை.